எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பீஸ் எங்கே இருக்குன்னு தேடுற அளவுக்கு சோயா வச்சு ஒரு தரமான வெஜ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சின்ன துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பிரியாணி செய்ய ரெண்டு கப் அளவுக்கு சோயா எடுத்திருக்கேன். இதை பத்து நிமிஷம் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சோயாவில் எந்த டேஸ்ட்டும் இல்லாதனால கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஊற வைக்கணும். அதுக்கு ஒரு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ வாங்க பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும் நமக்கு செய்யும் போது. இப்போ இப்போ இது கூட ஒரு பிரிஞ்சியில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம் நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரும்போது இது கூட நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது சேர்க்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும் நமக்கு. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்சு வதங்கி வந்ததும் இது கூட ரெண்டு தக்காளி இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு பேஸே நம்ம செய்கிற அந்த வெங்காய தக்காளி கிரேவி தான். தக்காளி வதங்கி வந்ததும் இது கூட அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஊற வச்சு வச்ச சோயா சங்கை சேர்த்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சுக்கலாம். சோயா சங்க் வெந்து வந்ததும் இது கூட நான் நானூறு கிராம் ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து மூணு பேர் தாராளமாக சாப்பிடலாம். ரைஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம எவ்வளோ ரைஸ் எடுத்துருக்கோமோ அதை ஒன் அண்ட் ஆஃப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். One is to one point five ratio அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நம்ம ரைஸ் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போது குக்கர் லிட்டு போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வர விடலாம். ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், நம்ம பிரியாணி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.